அதாவது இவர் கேட்கிறேன்னு சொன்னா இதுதான் சார் ஒரு பிஜே சொல்லார். நபிகளாருக்கு சூனியம் செய்யப்பட்டது ஆறு மாசம் என்று வருகிறது பாதிப்பு. அப்ப அந்த ஆறு மாசத்தை அவர் குர்ஆன் வசனங்கள் இறங்கி இருந்தா அதை தப்பு தப்பா எல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லிக்க வாய்ப்பு இருக்குதானே, அப்ப மக்களுக்கு வஹீல சந்தேகம் இருந்தானே என்றெல்லாம் கேள்வி கேட்காங்க, கேள்வி கேட்பாங்கண்டு. இது சம்பந்தம் நான் டீப்பா பேசியிருக்கேன், அதையும் எங்கள் வெப்சைட்ல போடப்பட்டிருக்கும், இன்ஷா அல்லாஹ் பாருங்க சூனியம் சம்பந்தமா. என்றாலும் கேட்டதுக்கு பதில் சொல்றேன். நபிகளாருக்கு ஆறு மாசம் சூனியம் செய்யப்பட்டங்கிற ஹதீஸ், அந்த வார்த்தை ஆறு மாசம்ங்கிற வார்த்தை லைஃப், அது ஷாது. அது ஒருவர் அறிவித்தார், மற்ற எவரும் அந்த அறிவிப்பை அறிவிக்கல. அந்த ஒருவர் தவறும் தவறும் விடக்கூடியவர். ஒரு செய்தியை பலர் கேட்டு அறிவிக்கிற போது சரியான ஆறு அல்லது ஏழு நம்பகமானவர்கள். நான் டீப்பா பேசியிருக்கேன் பாருங்க இன்ஷா அல்லாஹ். அந்த வார்த்தையை ஒருவர் மட்டும் அறிவிக்கிறார். இமாம் மாமர் மாமர் தவறு விடுவர் என்று இமாம் அகமது சொல்லியிருக்காரு, பலர் சொல்லியிருக்காங்க. அது தவறு விடுறதால அவர் தவறுதலா அறிவிப்பு ஒன்று ஆறு மாதம்ங்கிற ஆதாரமானதல்ல. ஒரு வாதத்துக்கு ஆறு மாதம் என்று வச்சுக்கோ, சரியானே. இப்ப ரசூலுல்லாஹ் மறதியாளரா இல்லையா? மறதியாளரா இல்லையா? ரெண்டு ராக்கா தொழுது போட்டு நாலு ராக்காத்து நினைப்பில் இருந்துட்டார். அப்பான் தொழுதுட்டு போனேன். சாபா சொன்னார், யார ரசூலுல்லாஹ் நீங்க ரெண்டு தான் தொழுதுண்டு. அப்ப நபிக்கு நினைவு வரல. பக்கத்துல இருந்தவங்களை கேட்டாங்க, என்ன இவர் சொல்லியது என்ன சொல்ல என்னண்டு? ஓம் யார ரசூலுல்லாஹ் நீங்க ரெண்டு தான் தொழுவேன். அப்ப என்ன சொன்னாங்க? நானும் உங்களை போன்று மனிதன் தான். அன்சா கமா தன்சோன், நீங்கள் மறப்பதை போன்று நானும் மறப்பேன் தான். இதில் வர ஹதீஸ், புகாரில வர ஹதீஸ், சரிதானே? இப்ப ஒரு மறதியாளரான் என்ன முகம்மது நபி என்று வருகிறது. அவர் எழுதவும் இல்லை, வஹி வரவர் அவர் எழுதவும் இல்லை. அவர் மனநமிட்டு என்று சொல்லதைத்தான் மற்றவங்க எழுத போறாங்க. எனவே இப்படியான மறதி ஏற்படக்கூடிய ஒரு மனிதர் எத்தனை வசனங்களை முன்பின்னாக்கி சொல்லியிருக்கலாம் தானே என்று யூதன் கேட்டால் அதற்கு பதில் என்ன? இதுக்கு என்ன பதிலை சொல்வார்கள்? அதான் பதில். என்ன மாதிரி சொல்வார்கள்? நாமே வேதத்தை இறக்கினோம், நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொன்னான். அதான் பதில். அல்லாஹ் நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்போம் என்று சொன்னான். அதனால் வேதத்தில் எந்த களங்கமும் வராமல் பாதுகாப்பது அல்லாஹ் எடுத்த பொறுப்பு. அல்லாஹ் சொன்னான், நாம் மற என்னது மானன்சஹ் மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நாத்தி பிஹைரின் மின்ஹா அவ் மிஸ்லிஹா. ஒரு ஒரு வசனத்தை மாற்றினால் அதை மறக்கடிச்சால் நாம் அதை கொண்டு வருவோம், அல்லது அதை ஒரு சிறந்ததை கொண்டு வருவோம் என்று சொன்னான். எனவே மறதி ஏற்பட்டால் அந்த மறக்காமல் பாதுகாப்பது எப்படி அல்லாஹ்வோட பொறுப்பு, அதே மாதிரி வேதத்தில் களங்கம் பெறாமல் பாதுகாக்கிற அல்லாஹ்வோட பொறுப்பு அது.
அதை ஒரு வாதமாக வச்சு ஆறு மாசத்திலே நபிகளாருக்கு குழப்பம் வந்து வஹியில களங்கம் பெறும், அப்படி வந்தால் முழு குர்ஆனிலேயும் சந்தேகம் வந்துடும் என்று வந்தால் அடிப்படையில் இருந்தே ரசூலுல்லாஹ் சந்தேகப்படணும். ஏன்னா மறதி என்கிறதுக்கு நபி இடையில வந்ததில்லை, பிறப்போடு வாரது உண்டு. நபி என்ன சொன்னார்கள்? அன்சா கமா தன்சௌன், நீங்கள் மறப்பதை போன்று நானும் மறப்பேனப்பா. அப்ப அதை வைத்துக் கொண்டு வாதிட்டால் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வோம்? என்ன பதில் சொல்வோம்? அல்லாஹ் பொறுப்படுத்தான், அதை பாதுகாப்பான். அதனால் ஒரு நாள் எந்த நிலை ஏற்பட்டாலும் குர்ஆனில் குழப்பம் பெறாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறதுங்கிறது அவன் எடுத்த பொறுப்பு.
அதில் சில ஹதீஸ் கிதாபுல பார்க்கணும், ஹதீஸில் அறிவிச்சிட்டு அந்த அறிவிச்ச அந்த அறிவிப்பாளர் சொல்லுவார், இந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ள இயலாது அப்படின்னு. அப்போ ஏற்றுக்கொள்ள இயலாதுன்னு சொல்லி உம்மத்தை குழப்புறது தொடர்பாக அவர் அறிவிக்காமல் இருந்த சொல்லிட்டார்.
அதாவது அறிவிப்பாளர் சொல்வதல்ல. உதாரணமா இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா ஒரு ஹதீஸை பதிவு செய்வார். அவர் பதிவு செய்கிற போது இன்னார் சொன்னார், இன்னார் சொன்னார், இன்னார் சொன்னார், இன்னார் சொன்னார் என்று அப்படியே ரசூலுல்லாஹ் சொன்னார் சொல்லி போட்டு கீழால் எழுதுவார், இந்த ஹதீஸ் இந்த அறிவிப்பாளர் பலகீனமானவர், இது பலகீனமான ஹதீஸ் என்று சொல்வார். இது ஏன் சொல்ல வேண்டி வந்து என்றால் மக்கள் மத்தியில இந்த ஹதீஸ் பிரபலமாக இருந்தது. மக்கள் மத்தியில அந்த செய்தி அந்த காலத்தில எழுதுகிற காலத்தில மக்கள் மத்தியில நடைமுறையில் இருக்கு. அப்ப அதை சுட்டி காட்ட வேண்டிய தேவை வந்தது. அதனால் அதை எழுதி பின்னால் வருபவர்களுக்கும் படிப்பினையாகட்டும் என்று எழுதி சுட்டி காட்டினார்கள். அப்படி சுட்டி காட்டினதால தான் இன்றைக்கு நாம இது பலகீனமான ஹதீஸ் என்று ஒதுக்குறோம். இல்லாட்டி நாம நம்பிக்கை இருக்க வேண்டி வரும். அன்று மக்கள் நம்பினார்கள். அப்ப இப்போ மக்கள் மத்தியில் ஒரு ஹதீஸ் நடைமுறையில் இருந்தால் இந்த காலத்துல என்ன செய்வோம்? வாய் மூலமாக சொல்லி இது பலகீனமானது என்போம். இல்லாட்டி என்ன செய்வோம்? எழுத்து மூலமாக அதை பற்றி எழுதி மக்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
இப்போ இப்போ விஷயத்தில் இப்போ ஹதீஸ் இருக்குது, ஜும்மாவை முற்பட்டு தொழலாம்னு சொல்லி. இப்போ சில சகோதரர்கள் தொழுதுட்டாங்க, இப்போ ரெண்டு கிழமையாக தொழுகிறாங்க ஜும்மாவை முற்பட்டு. அப்போ அதுக்கு காரணங்களை அதிசயமான காரணங்களை அவங்க சொல்லி, அப்போ அதை எதிர்த்து இன்னொரு இன்னொரு குரூப் சொன்னால் அது ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி, அதில் என்ன தெரியும்?
இப்ப இதுல இரண்டு தரப்பு அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்று சுபஹில சொல்லதா இல்லையா என்ன பிரச்சனை ஒன்று இருக்கு. இங்க பலகத்துறையில செல்வாங்களா? ஆ பலகத்துறை பள்ளியில சொல்லல, சரிதானே? இதுல அந்த ஹதீஸ ஒருவர் ஆதாரம் என்கிறார், ஒருவர் அந்த ஆதாரமானதுதான் அது எதுக்குரியது?
இந்த என்னது தஹஜ்ஜத் பாங்குக்கு உரியது என்று விளக்கம் கொடுக்காங்க. இப்படி விளக்கம் கொடுக்க வந்த காரணம் அந்த ஹதீஸ்களை வந்து ஒப்பிட்டு ஆய்வு செய்யறதில் ஏற்பட்ட ஆய்வில் ஏற்பட்ட முரண்பாடு. அதான் ஆய்வில் ஏற்பட்ட முரண்பாடு வந்தால் உங்களோட கடமை என்ன? இரண்டு தர பரஞ்சரிடமும் கேட்டு நீங்க உங்களுக்கு எது நியாயமாப்படுகிறதோ அதுல தெளிவோட நடந்து கொள்வது. ஏனென்றால் வேணும் என்று கிட்டுற உண்டல்ல. ஒரு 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 விஷயத்துல லைவ் என்று தெரிஞ்சு கொண்டு செய்தால் அது பிழை. சரியான இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய ஆய்வின் அடிப்படையில் அவர் தெளிவாக சொன்னார். அவர் தெளி அவர் தெளிவென்று கண்டதை அவரை பின்பற்றுபவர்கள் தெளிவென்று நினைக்கிறாங்க, அதனால அப்படி செய்யறாங்க. அதுக்கு மாற்று கருத்து கொண்டவங்க மற்றவங்களோட ஆய்வு சரி என்று காண்றாங்க. எனவே நான் அதுதான் சொன்னேன், இஜ்திஹாதுடைய விஷயம், இஜ்திஹாதுடைய விஷயத்துல கருத்து வேறுபாடு வரலாம், உள்ளங்கள் வேறுபட்டு பேத்திரப்படாது. அது ரொம்ப நிதானமா நடக்கணும். அது இந்த உம்மத்துக்கு கட்டாயம் தேவைங்க. என்ற மாணவன் எனக்கு மாத்தமாக கருத்து செல்லலாம், அவருக்கு நினைப்படாது படலாம். இமாம் ஷாஃபிர மாணவன் தானே இமாம் அஹமத், ஆ எத்தனை மசாயில்களை உஸ்தாதுக்கு மாத்தமா தீர்ப்பு கொடுத்துட்டார். இமாம் மாலிக்குடைய மாணவன் தானே இமாம் ஷாஃபி. இவங்க ஒருத்தரும் தன்னுடைய சுய சுய கருத்துக்களை செல்லணும்னு செல்லலே, இவருக்கு சரியாப்பட்டது சொன்னார், இவருக்கு சரியாப்பட்டது சொன்னார். நானே எத்தனை விஷயங்களை முந்தைய ஒரு பத்துவா சொன்னேன், பிறகு எனக்கு சில தெளிவு கிடைச்சதால நான் அதுல இருந்து விட்டு வாயிட்டேன். பகிரங்க பகிரங்கம் அறிவிச்சிட்டு வாரம், இப்படி நான் சொன்னேன் இந்த ஹதீஸ் லைஃப் இப்படி என்று சொல்லி. ஹைர்.